நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shreevarma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து பெண்கள் பூப்படைந்த காலம் தொடங்கி மாதவிடாய் முடிவடையக்கூடிய காலகட்டம் வரைக்கும் உடல் அளவுலையும் மனதளவுலையும் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அந்த வகையில இன்னைக்கு menopause. ஸோ menopause அப்படின்னா என்ன, இந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் பிரச்சனைகள் வந்து உருவாகும், இதனால உடம்புல மனசுல என்னென்னலாம் அறிகுறிகள் வந்து உண்டாகும், இதை எப்படி வந்து நம்ம சமாளிக்கலாம், இதை பத்தா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். menopause அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணோட வாழ்க்கையில அந்த மாதவிடாய் தொடங்கி ஒரு நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே, இந்திய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தைந்து வயதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேலே தொடர்ந்து ஒரு வருடம் உங்களுக்கு மாதவிடாய் வரலை அப்படின்னா அதை வந்து menopause அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த menopause எதனால் உண்டாகுது அப்படின்னா, நம்மளுடைய சினைப்பை வந்து சினை முட்டைகளை வந்து உருவாக்குறத ஸ்டாப் பண்ணிடுது. அதனால தான் வந்து நமக்கு menopause வந்து உண்டாகுது. ஸோ இதனை தொடர்ந்து நமக்கு அந்த மாதவிடாயும் வந்து ஒவ்வொரு மாதமும் உண்டாகக்கூடிய அந்த உதிரப்போக்கும் வந்து நிறுத்தப்படுவது தான் மெனோபாஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த menopause அப்படிங்கிறது சடனாக எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல வந்து தொடர்ந்து ஒரு ஒரு வருஷம் எனக்கு வரலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி ஒரு பெண் வந்து பூப்படைவதற்கு முதல்ல உடல் அளவில் வந்து அவங்களுக்கு மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதே மாதிரி அவங்க உடம்புல ஹார்மோன் சம்பந்தமான விஷயங்களும் வந்து மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி அவங்க மனதிலையும் வந்து மாற்றங்கள் உண்டாகும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து அவங்க உடம்பளவுலையும் மனதளவுலையும் மாற்றம் உண்டாகி அதற்கு அடுத்த ஒரு நிலையில தான் அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்றாங்க, மெனார்கின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கும். அதே போலதான் menopause அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து நம்ம உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றங்கள் வந்து உண்டாகும், மனதளவுலையும் அந்த மாற்றங்கள் உண்டாகும், ஹார்மோன் சம்பந்தமான விஷயங்களையும் அந்த மாற்றங்கள் உண்டாகி தான் உங்களுக்கு அந்த menopause அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து உருவாகுது. ஆனால் ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள கைட் பண்ணுறதுக்கு வீட்டில் அம்மா இருப்பாங்க, இல்லை வந்து வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க. ஆனால் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த menopause அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உடம்புல மாற்றம் உண்டாகும், அதே மாதிரி மனதளவில் மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வீட்டில் பெரியவங்களும் கிடையாது. ஸோ அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஈவன் பெண்களுக்கே சில விஷயங்கள் வந்து புரியாது. ஆனால் இந்த உடம்பளவில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும், மனதளவில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறத வந்து நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா சடனாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெயிட் கெயின் வந்து உண்டாகும். அதே மாதிரி வந்து பீரியட்ஸ் வந்து சில சமயங்களில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வரலாம், மூணு மாதத்துக்கு ஒரு முறை வரலாம், ஒரு பத்து நாளைக்கு மேலே வந்து ப்ளீடிங் வந்து இருக்கலாம். கூடவே வந்து அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சின்ட்ரோம்ங்கிறது அதிகமாக இருக்கலாம், பிரெஸ்ட் பெயின் இருக்கலாம், தலைவலி வந்து உண்டாகலாம். ஸோ சில பேருக்கு வந்து இடுப்பு வலி, கால் குடைச்சல் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆரம்பிக்கலாம். முக்கியமாக அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மூட் ஸ்விங்ஸ் வந்து நிறையா இருக்கும். அது வந்து இந்த மெனோபாஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரீ menopause அப்படிங்கிறது வந்து நம்ம பெரி மெனோபாஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த காலகட்டத்தில் அதிகமாகவே வந்து இருக்கலாம். திடீர்னு கோபப்படுவாங்க, திடீர்னு வந்து வருத்தப்படுவாங்க. ஸோ அதே மாதிரி சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கரெக்டாக அவங்களால ஆர்கனைஸ் பண்ணி வந்து செய்ய முடியாது. ஒரு முக்கியமான விஷயம் அவங்க சொல்லுவாங்க, நான் கிச்சனுக்குள்ளே போகிறேன் டாக்டர், எதுக்காக போனேனே தெரியல, நான் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறேன், எதுக்காக ஓப்பன் பண்ணேனே தெரியல, சடனாக எனக்கு மறந்து போயிடுது. அதே மாதிரி முக்கியமாக நான் ஒரு கீ வச்ச இடமோ இல்லை வந்து என்னோட ட்ரெஸ் வச்ச இடமோ வந்து திடீர்னு எனக்கு மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நமக்கு பிரெயின் ஃபாகுன்னு நம்ம சொல்லுவோம். இது menopause காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே வந்து உண்டாகும். முக்கியமாக இந்த menopause ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் வந்து பீரியட்ஸ் ஆகுது, நாலு மாதத்துக்கு ஒரு முறை தான் பீரியட்ஸ் ஆகுது, இல்லை வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து ஒரு வருஷமே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஹாட் ஃப்ளாஷஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நைட்டில் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வந்து குளிராக இருக்கும், இவங்களுக்கு திடீர்னு வந்து வேர்த்து கொட்டும், உடம்பு ஃபுல்லாக நல்லா ஹீட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஹாட் ஃப்ளாஷஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அதிகமான ஒரு தலைவலி வந்து இருக்கும். ஸோ அந்த தலைவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரைன் மாதிரியான தலைவலி வந்து இருக்கும். ஸோ அந்த தலைவலியோட வாமிட்டிங் வரக்கூடிய நேச்சர், வெளிச்சத்தை பார்க்கறது சிரமம், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கலாம். ஸோ கூடவே அதிகப்படியான படபடப்பு வந்து உண்டாகலாம். ஸோ சாதாரணமாக ஒரு காலிங் பெல் அடித்தா கூட, இல்லை வந்து ஒரு ஃபோன் சத்தம் வந்து கேட்டதா கூட அவங்களுக்கு வந்து படபடப்பு உண்டாகலாம். யாராவது சத்தமாக பேசுனாங்கன்னா உடனே வந்து அவங்களுக்கு படபடப்பு உண்டாகலாம். இதுவும் மெனோபாஸோட ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நிறைய பெண்கள் வந்து வெஜைனல் ட்ரைனஸ் வந்து சொல்லுவாங்க, அவங்க பிறப்புறுப்பு பகுதி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, இதனால் ஃப்ரீக்வெண்ட்டாக இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறதையும் வந்து அவங்களுக்கு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு விஷயம் வந்து அவங்க காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூட்டுகளில் வலி உண்டாகிறது, பேக் பெயினோ இல்லை முழங்கால் மூட்டுகள்லையோ இல்லை குதிங்கால்கள்லையோ வந்து வலி உண்டாகிறது. இது menopause காலகட்டத்தில் நம்ம ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுக்கு உடம்பளவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், மனதளவில் வந்து மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கிறது, மெமரி லாஸ் வந்து இருக்கிறது. ஸோ இதுவும் வந்து இந்த menopause காலகட்டத்தில் வன் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா அவங்க பாடியில் ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து குறையிறதுனால நம்ம உடம்புல எந்த அளவில் வந்து வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறத மூளைக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு மெசஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும். ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜனும் ப்ரொஜெஸ்ட்ரானும் குறையிறதுனால பிரெயினுக்கு ப்ராப்பரான ஒரு சிக்னல் வந்து போகாது. உங்களுக்கு உடம்போட ஹீட் இவ்வளோ இருக்குது, இல்லை வந்து இந்த அளவுக்கு நம்ம பாடி வந்து இந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு ப்ராப்பராக இருக்காததுனால அடிக்கடி வந்து நமக்கு ஹாட் ஃப்ளாஷஸ் வந்து வரலாம், வெஜைனல் ட்ரைனஸ் வந்து வரலாம், மைக்ரைன் ஹெட்டேக் வரலாம், பேக் பெயின் வரலாம். ஸோ இது எல்லாமே இந்த மெனோபாஸோட ஆரம்ப கட்டத்தில் வந்து நமக்கு உண்டாகிறதா முக்கியமாக ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து நமக்கு தொடங்கிடும். ஸோ அப்போல இருந்தே நம்ம ஆரோக்கியமான உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, இரவுல ஏழு மணிக்கு உங்களுடைய டின்னரை வந்து முடிச்சிடுறது, எளிமையான சில யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, முக்கியமாக சன்லைட் உடம்புல படுற மாதிரி விட்டமின் டி தேவையான அளவு கிடைக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் நம்ம வந்து இந்த menopause தொடங்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகளோட தீவிரம் வந்து அதிகரிக்காமல் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். கூடவே ஸ்ரீகேர் வகையான மருந்துகளையும் எடுத்துக்கும் பொழுது இந்த மெனோபாஸோட தீவிரம் வந்து நம்ம அதிகரிக்காம ஒரு சாதாரண விஷயம் மாதிரி நம்ம வந்து கடந்து போயிடலாம். ஸோ நீங்கள் இந்த மெனோபாஸோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீங்கள் ஸ்ரீகேர் வகையான மருந்துகளை எடுத்துக்கலாம். கூடவே எளிமையான யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணும்போது எப்படி ஒரு மெனார்கி, அதாவது வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா வந்து இருந்ததோ அதே மாதிரி menopause அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக அதே சமயத்தில் வந்து ஈஸியாகவும் நம்ம வந்து கடந்து போகலாம். முக்கியமாக நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மெனோபாஸ்னால உடம்புல உண்டாகக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். மனதில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து நான் அடிக்கடி கோபப்படுறேன் அப்படின்னு டிப்ரெஸ் ஆயிடுவாங்க. ஸோ அது ஹார்மோன் சேஞ்சஸ்னால வர்றது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ இதனுடைய தீவிரம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னா shreevarma மருத்துவமனையுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. நீங்கள் அவங்கள நேரடியாகவோ இல்லை ஆன்லைன்லேயோ சந்தித்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கிட்டு கூடவே இந்த ஸ்ரீகேர் வகையான மருந்துகளையும் வந்து எடுத்துக்கும் பொழுது எப்படி மெனார்கி, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்ததோ, இந்த menopause அப்படிங்கிறதும் நம்ம வயது முதிர்ச்சி அடைகிறதுக்கு கூட ஒரு நல்ல ஒரு ஆரம்ப கட்டமாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ பிரச்சனை இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க.
shreevarma ஆயுர்வேதா சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் shreevarma அவர்களிடமும் wellnessguruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர், டாக்டர் சௌமியா அம்பத்தூர், டாக்டர் ரேவதி கோடம்பாக்கம், doctor Jeyaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin நாகர்கோவில், ஓசூர் doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் shreevarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக. அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.